வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்ததை சாதிக்கும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். கடவுள் வழிபாட்டில் பங்கேற்பீர். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். மனம் சங்கடம் நீங்கும். வெளியூர் பயணம் லாபமாகும். விருப்பம் பூர்த்தியாகும். ரிஷபம், நன்மையான நாள். வியாபாரம் செய்யும் இடத்தில் சிறு மாற்றம் செய்வீர். பணியாளர் ஒத்துழைப்பால் நம்பிக்கை அதிகரிக்கும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழிலாளர்கள் நிலை உயரும். போட்டிகளை சமாளித்து மேற்கொண்ட வேலையில் வெற்றி காண்பீர். உங்கள் செயல் லாபம் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனம், அதிர்ஷ்டமான நாள். நேற்று எண்ணம் இன்று நிறைவேறும். பெரியோர் உதவி கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நன்மையாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். வழிபாட்டில் பங்கேற்பீர். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். எண்ணம் நிறைவேறும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வர வேண்டிய பணம் வரும். கடகம், திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். மனக்குழப்பம் உண்டாகும். குடும்பத்திலும் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். வீண் பிரச்சினை தேடி வரும். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட வேலை இழுபறியாகும். அலுவலகத்தில் அதிகாரியால் நெருக்கடி அதிகரிக்கும். பயணத்தில் கவனம் தேவை. உங்கள் வியாபார ரகசியங்களை தெரிந்து கொள்ள சிலர் முயற்சிப்பர். பேச்சில் கவனம் அவசியம். புதிய முயற்சி இன்று வேண்டாம். சிம்மம், மகிழ்ச்சியான நாள். குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நடக்கும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வர வேண்டிய பணம் வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் உதவியால் உங்கள் வேலை நடக்கும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். எதிர்பார்த்த பணம் வரும். கன்னி, நினைப்பதை நடத்தி முடிக்கும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்ததை சாதித்து முடிப்பீர். முயற்சியில் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை தீரும். எதிரிகள் தொல்லை நீங்கும். வழக்கு சாதகமாகும். வருமானம் உயரும். செய்து வரும் தொழிலில் அக்கறை செலுத்துவீர். வருமானம் உயரும். உங்கள் தேவை நிறைவேறும். வெளியூர் பயணம் லாபம் தரும். துலாம், செயலில் லாபம் காணும் நாள். பிள்ளைகள் நலனில் அக்கறை கொள்வீர். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த பணம் வரும். வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீர். ஒரு சிலர் குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று வருவீர். தொழில் புரியும் இடத்தில் சாமர்த்தியமாக செயற்படுவீர். செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். விருச்சிகம், எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். தாய்வழி உறவினர் ஆதரவுடன் உங்கள் முயற்சியில் வெற்றி அடைவீர். எதிர்பார்த்த பணம் வரும். சூழ்நிலை அறிந்து செயற்படுவீர். வருவாயில் ஏற்பட்ட தடை விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலையை கையில் எடுத்து வெற்றி காண்பீர். நிதிநிலை உயரும். பெரியோர் ஆலோசனை ஏற்பது நல்லது. தனுசு, முயற்சி வெற்றியாகும் நாள். முடியாது என மற்றவர்கள் கைவிட்ட வேலையை முடித்து காட்டுவீர். வருமானம் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நம்பிக்கை அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தினர் ஆலோசனையை ஏற்பீர். வியாபாரத்தை விரிவு செய்வதற்குரிய வேலைகளில் இறங்குவீர். எடுத்த வேலை வெற்றியாகும்.
மகரம், நெருக்கடி நீங்கும் நாள். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மனக்குழப்பம் விலகும். வியாபாரத்தில் முயற்சி லாபமாகும். சாதுரியமாக பேசி வேலைகளை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். கும்பம், திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாள். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயற்படுவது நல்லது. உழைப்பிற்குரிய பலம் உண்டு. குடும்பத்தில் எதிர்பாராத பிரச்சனை தோன்றும். எண்ணத்திற்கு மாறாக சில செயல் நடக்கும். நண்பர்கள் சிலரால் சங்கடத்திற்கு ஆளாவீர். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. பிறரை அனுசரித்து செல்வதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மீனம், வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவு தோன்றும். ஒரு சிலருக்கு திடீர் பயணம் ஏற்படும். வேலைப்பளு அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். மறைமுக எதிரிகளால் சங்கடம் உண்டாகும். பண விவகாரத்தில் விழிப்புணர்வு அவசியம். வழக்கமான வேலைகளில் நெருக்கடி தோன்றும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். கடன் கொடுப்பதை தவிர்க்கவும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.